எனதன்பு ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. மீனம் ராசி நேயர்களே, நீங்கள் பகைவருக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பீங்க. நேர்மையுடன் உழைத்து முன்னேற வேண்டும் என்ற கொள்கையை கலை கடைபிடிக்கிறவங்க நீங்கள் தாங்க. மீன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் பத்தாவது வீட்டில் கடின உழைப்பால் காரிய சந்திப்பீங்க. மன போராட்டங்களுக்கு நீ உங்களுக்கு ஓய்வு பெறக்கூடிய நல்ல தினமாக இருக்குதுங்க. இதுவரைக்கும் உங்களால் தடைப்பட்ட எல்லா வேலையையும் சீக்கிரம் முடிவுக்கு கொண்டு வருவீங்க. பகையை கடனை எவ்வளவு அடைக்கப் போகிறோமோ என்ற கவலை இனி இல்லைங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பணம் கைக்கு வந்து சேருங்க. குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடுங்க. பிள்ளைகளை அரவணைப்பதில் சற்று கால தாமதம் ஏற்படுங்க. செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருந்து உங்கள் சுக்கிரனை பார்க்கறதால கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. குழந்தையின் வளர்ச்சியை அவ்வப்போது பரிசோதிப்பது நல்லதுங்க. உடன் பிறந்தவர்கள் வீண் அலைச்சலாலும் செலவு இருக்குங்க. சகோதர வழியில கல்யாணத்துக்காக போராடி முடிப்பீங்க. பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரப்போகுதுங்க. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து விலகுங்க. வாழ்க்கை துணைவருடன் சிறு பிரச்சனைகள் பெரிதுபட்டு விடுங்க. விட்டு கொடுத்து போவது நல்லதுங்க. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லதுங்க. மனைவிக்கும் கணவனுக்கும் இடையே சற்று கருத்து வேறுபாடுகள் எல்லாம் அவ்வப்போது வந்து விலகுங்க. ஊர்ல பொது விசேஷங்களை கோயில் கும்பாபிஷேகத்தில் எடுத்து நடத்துவீங்க. சோர்வு சலிப்பு நீங்கி உற்சாகத்துடன் வலம் வருவீங்க. உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை உணர்ந்திருக்கக்கூடியவராக நீங்கள் இருப்பீங்க. சனி பன்னெண்டாம் இடத்துல மறைந்து விரய சனியாக விலகிறதால அத்தியாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. வேலை சுமை இருக்குங்க. கனவு தொல்லையால் தூக்கம் குறைய வாய்ப்பு இருக்குங்க. பழைய கசப்பான சம்பவங்களை பற்றி நீங்கள் யாரிடமும் பகிர்வதை தவிர்க்கணுங்க. அது போலித்தனமான எண்ணங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. அதேபோல் கடன் பிரச்சனையால் கௌரவம் குறைந்து விடுங்க என்ற அச்சம் அவ்வப்போது வருங்க. எனினும் உயர் தருணங்களில் நல்ல தீர்வு கிடைக்குங்க. சில தருணங்களில் உள்ளுணர்வின் எச்சரிக்கையை கட்டு கழித்து விடுங்க என்பது எண்ணியும் ஆதாயப்படுத்துவீங்க. பழகுறவங்க மத்தியில் நீங்கள் வெளியேறுவது நல்லதுங்க. முழுவதுமாக சஞ்சாரப்படி தாயாருக்கு முதுகு மூட்டு வலி, சிறு சிறு அறுவை சிகிச்சைகள் வந்து செல்லுங்க. தாயார், மாமன், அத்தை வழியில் மனஸ்தாபங்கள் வந்து தீருங்க. வாகனத்தில் செல்லும்போது தலைக்கவசம் அணிவது நல்லதுங்க. சொத்து வாங்கும்போது சட்டப்பூர்வமான கலந்தாலோசித்து பத்திரத்தில் கையிடுவது நல்லதுங்க. உங்களை பற்றிய விமர்சனங்கள் சற்று அதிகரிக்குங்க. வியாபாரங்களிலோ சந்தை நிலவரங்களிலோ விரல் நுனி நினைப்பது தவிர்ப்பது நல்லதுங்க. அதுக்கேற்ப முதலீடு செய்வது நல்லதுங்க. வியாபாரம், ஏற்றுமதி, இறக்குமதி, வரி தாக்கல் போன்றவற்றிலிருந்து அரசு கொடுக்கிற தளர்வை நீங்கள் மீறி நீங்கள் பின்பற்றுவதை தவிர்க்கணுங்க. வேலையாட்கள் மற்றும் கூட்டு தொழிலில் பங்குதாரர்கள் பணிந்து போவது நல்லதுங்க. பழைய பங்குதாரர்கள் தேடி வருவாருங்க. வியாபாரம் சூடு பிடிக்குங்க. உத்தியோகஸ்தாரர்களாகிய நீங்கள் எல்லா வேலையையும் இழுத்து போட்டு பார்த்து உங்களை குறை சொல்லுவதற்கே ஒரு கூட்டம் இருக்குங்க. இனி அந்த நிலை மாறுங்க. உங்களின் மதிப்பு மரியாதை கூடுங்க. அரசு சு துறையில் பழைய பிரச்சனைகள் நல்ல தீர்வு கிடைக்குங்க. முக்கிய கோப்புகளில் கவனமாக கையாளுவது நல்லதுங்க. அலுவலக சூழ்நிலை அமைதியை தருங்க. பதவி உயர்வுக்கு எதிர்பார்ப்பது நல்லதுங்க. கணினி துறையில் வேலை செய்பவர்களுக்கு திருப்தி ஏற்படுங்க. அயல் நாட்டில் வேலைக்கான வாய்ப்பு வந்து சேருங்க. குடும்பத்துடன் ஒரு முறை திருவரங்கம் சென்று பெருமாளை தரிசிப்பது நல்லதுங்க. சனிக்கிழமையில சென்று துளசி சமர்ப்பிப்பது விசேஷங்க. ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் குலதெய்வத்தை வழிபடுவது நல்லதுங்க. தடைகள் நீங்கி சுபட்சம் உண்டாகும் நாளாக இருக்குதுங்க. மீன ராசியினரினுடைய குணம் மற்றும் காதல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு ராசியினரும் அவர்களின் ராசி அதிபதியை பொறுத்து தனித்துவமான குணங்களுடன் காணப்படுவாருங்க. அந்த வகையில் மீனம் ராசியுடைய குணம் மற்றும் காதல் வாழ்க்கை வந்து சற்று மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மீனம் ராசிக்காரர்களுடைய சிறப்பான குணம் என்னவென்றால், எந்த ஒரு செயலிலும் அது கடினம் என்று சொல்லவே அவர்கள் மாட்டாங்க. செயல்களை செய்வதில் எப்போதுமே வித்தியாசமாகவும் நல்ல புத்திசாலி கூர்மையாகவும் இருப்பாங்க. தனக்கென்று அனைத்தையும் எடுத்து வைப்பாங்க. மீனம் ராசிக்காரர்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, எப்போதுமே அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி நிலை அதிகமாக இருக்குங்க. எப்போதுமே இயற்கையை விரும்புவாங்க. இவர்களை யார் நேசிக்கின்றார்களோ அவர்களுக்கு இவங்க முழுவதுமாக நேசிப்பாங்க. இவங்க நற்குணங்கள் கொண்டவர்களாகவும் ரகசிய வாழ்வை பற்றி யோசிப்பது கிடையாதுங்க. இந்த ரகசியங்களை யோசித்து எல்லா விஷயங்களிலும் முடிவெடுப்பது சிறந்தவங்க. மேஷம், கடகம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்கள் இவருக்கு நண்பராக இருப்பாருங்க. ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் ராசிக்காரர்கள் இவர்களுக்கு கவனமாக இருப்பது நல்லதுங்க. உயர்ந்தவர், தாழ்ந்தவர், ஏழை, பணக்காரர் என்ற வேறுபாடு இல்லாமல் பழகு பழகுவாங்க. இவர்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னா இல்லற வாழ்வில் இனிமையாக இருப்பாங்க. இவர்கள் கன்னி ராசிக்காரர்களுடைய திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டுங்க. மீன ராசிக்காரர்கள் நல்ல ப மனப்பக்குவத்துடன் கூடியவர்களாகவும் இந்த ராசிக்காரர்கள் யாரை நண்பராக்கி கொள்கிறாரோ அவர்கள் மிகவும் பாக்கியசாலிங்க. இவர்கள் நற்குணம் மிகுந்தவர்கள்ங்க. அனைத்து ராசிக்காரர்களுக்கு சந்திர திசை கொடுத்து பலன்கள் ராசியில் மீன ராசிக்கட்கள் தாங்க புஷ்பரத கோப மோதிரங்க. இவர்கள் சங்கடம் தேரும் சமயத்தில் புஷ்பரகம் கோமமேதம் அல்லது முத்தை மோதிரம் அணிந்து கொள்வது அல்லது பக்கத்தில் வைத்து கொண்டால் துன்ப விலகுங்க. வியாழக்கிழமை அன்று தங்கத்தில் அல்லது சொம்பில் மோதிரம் ஆகி மூணால் நாலு ரத்தினங்கள் பதித்து கடவுளை வேண்டி அந்நாட்களில் விரதம் இருப்பது நல்லதுங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட நாட்கள் என்னன்னா மீன ராசியின் ராசிநாதன் குரு என்பதால் நீங்கள் வந்து ராசியில் வியாழக்கிழமையில் நீங்கள் விரதம் இருக்கிறது நல்லதுங்க. ஞாயிற்றுக்கிழமை அல்ல மற்றும் திங்கட்கிழமையில் நீங்கள் சனி பகவான் கோயிலுக்கு சென்று வருவது நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் குரு பகவானாகிய சனி பகவான் கோயிலுக்கு சென்று அபிஷேகம் செய்வது நல்லதுங்க. உங்களுக்கு நல்ல வேலை, தொழில் நல்ல முன்னேற்றம் கூடுங்க. ராசியுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னா மூணு மற்றும் ஏழுங்க.